வணக்கம், நான் குணா. நானும் தமிழும் அலைவரிசையிலிருந்து. இன்னைக்கு நம்ம திருக்குறள்ல கடவுள் வாழ்த்துல இருக்க மூன்றாவது திருக்குறளை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த குறள் ஒரு சாதாரண வரிகளை கொண்ட குறள் கிடையாது. மனித வாழ்க்கையின் அடித்தளத்தை கூறும் ஒரு பொன்மொழி. இத எளிமையாகவும் ஆழமான பொருளோடவும் பார்க்கலாம். அதோட ஒரு சின்ன சிறுகதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மலர்மிசை ஏகினான் மாணடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இந்த குறளோட அழகு இரண்டு வரிகள்ல நமது வாழ்வின் முழு தத்துவத்தையும் சொல்லிவிடுகிறது. இந்த குறளோட எளிமையான பொருள் என்னன்னா, மலர்களின் மேல் அமர்ந்திருக்கும் கடவுளின் திருவடிகளை வழிபடுபவோர் இந்த நிலத்தில் நீண்ட ஆயுளும் நல்ல வாழ்க்கையும் பெறுவர். இது கடவுள் மீது நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு அடிப்படையான உண்மையை மட்டும் நமக்கு சொல்லல. நிதானம், அமைதி, நேர்மை, நன்மை இப்படி எல்லாத்துலயும் நிலைச்சிருக்க மனிதர்கள் இந்த உலகத்திலேயே நல்ல வாழ்வு பெறுவார்கள் அப்படிங்கறத நமக்கு உணர்த்துது. மலர்மிசை ஏகினான் அப்படின்னா மலர்களின் மீது அமர்ந்திருப்பவர் அப்படின்னு பொருள். நம்முடைய உள்ளத்தில் உள்ள தெய்வீக ஒழுக்கத்தை தான் இது குறிக்குது. மானடி சேர்ந்தார் அப்படின்னா அதனை உணர்ந்து அதன் பாதையை பின்பற்றுபவர்கள் அப்படின்னு பொருள். அப்படி பின்பற்றுபவர்கள்லாம் யாரு? பிறருக்கு தீங்கு செய்யாதவர்கள், நன்மையை மட்டுமே விரும்புபவர்கள், மனதை சுத்தமாக வைத்திருப்பவர்கள், வாழ்வை நேர்மையாக நடத்துபவர்கள். இவர்களை வள்ளுவர் கடவுளின் பாதையை பின்பற்றுபவர்கள் அப்படின்னு சொல்றார். அப்படி பின்பற்றதுனால அவங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குது? நிலைமிசை நீடு வாழ்வார். இந்த உலகிலேயே நீண்ட காலம் சந்தோஷத்துடனும் சமநிலையுடனும் அமைதியோடும் வாழ்வார்கள். இது மறுமையில் கிடைக்கக்கூடிய பலன் இல்லை, இப்போதே இந்த பிறவிலேயே கிடைக்கும் பலன். இந்த குறள் மூலமா வள்ளுவர் நமக்கு சொல்ல வருவது, கடவுளை தேடி நீங்க போக வேண்டாம். கடவுள் சொல்லும் வழியில் நடந்தால் அதுவே போதும். அப்படி நடப்பதனால் நீங்கள் நினைத்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். திருவள்ளுவர் எளிய முறையில் ஒரு பெரிய உண்மையை நமக்கு உணர்த்துகிறார். நல்ல மனம் கொண்டவர்கள், நெறி வழியில் நடப்பவர்கள், பிறருக்கு நல்லது செய்பவர்கள், அவர்களே இந்த பூமியில் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்பவர்கள். இங்கே நீடு வாழ்வு என்பது நாட்கள் அதிகம் வாழ்வது அல்ல. அது அர்த்தமுள்ள வாழ்க்கை, மதிப்புள்ள வாழ்க்கை, மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை, மன அமைதி கொண்ட வாழ்க்கை. இதைத்தான் குறிக்கிறது. இதுதான் உண்மையான நீடு வாழ்வு.
இந்த குறள் இன்றைய உலகிற்கும் பொருந்துகிறது. நன்மை செய்பவர்கள் எங்கும் மதிக்கப்படுகிறார்கள். நல்ல மனம் கொண்ட நண்பர்களை எல்லோரும் விரும்புகிறார்கள். சுத்தமான எண்ணங்கள் கொண்டவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். நேர்மையான குடும்பங்கள் நீடித்த உறவை உருவாக்குகின்றன. இதை கடவுளின் அருள் அப்படின்னு திருவள்ளுவர் அழகா சொல்றார். நாம தேடுற கடவுள் கோவிலில் இல்லை என்றாலும் நம் செயல்களிலும் எண்ணங்களிலும் நெறிகளிலும் அவரை கண்டுபிடித்து விட்டால் வாழ்க்கை தானாகவே உயர்ந்து போகும். இதுதான் மலர்மிசை ஏகினான் என்ற திருக்குறளின் ஆழமான பாடம். இந்த குறளை அழகா விளக்குற, நம் வாழ்க்கை ஆழமா தொட்டுற ஒரு கதையை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இந்த கதையில் கடவுள் கோயிலில் அல்ல, மனித அன்பில்தான் இருக்கிறார் என்பதை உணரப்போகிறோம். ஒரு பெரிய நகரத்தின் ஓரத்தில் ஒரு முதியவர், கிருஷ்ணமூர்த்தி, தனியாக வாழ்ந்து வந்தார். அவருக்கு மனைவி இல்லை, பிள்ளைகள் இல்லை, பேசக்கூட யாரும் இல்லை. ஒரு மாலை மழை பெய்து கொண்டிருந்தது. வீட்டின் கூரையிலிருந்து துளிகள் விழுந்தது. முதியவர் மெதுவாக சொன்னார், ஒரு துணை இருந்திருந்தா வாழ்க்கை கொஞ்சம் எளிதா இருந்திருக்கும். அவரின் கண்கள் சிவந்து மங்கின. அப்போது அவரின் வீட்டின் கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. கிருஷ்ணமூர்த்தி கதவை திறந்தார். வெளியில் மழையில் நனைந்தபடி ஒரு சிறுமி. அவள் பெயர் மாயா. அவள் கையில் ஓர் அன்னதான பொட்டலம் வைத்திருந்தாள். புன்னகையுடன் சொன்னாள், தாத்தா, இது உங்களுக்கு தான். எங்க வீட்டாண்ட அன்னதானம் கொடுக்கறாங்க. முதியவர் ஆச்சரியப்பட்டார். அவள் வந்து அந்த உணவை அவரிடம் கொடுத்தாள். மாயாவின் கண்களில் இருந்த கருணை அவரது மனதை தொட்டது. இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை மாயா முதியவரை பார்க்க வந்தாள். அவள் பேசுவதை அவர் ரசித்தார். பள்ளியில் நடந்தது, அவளது கனவுகள், அவளது ஆசைகள், இப்படி அனைத்தையும் கிருஷ்ணமூர்த்தியிடம் பகிர்ந்து கொண்டாள் மாயா. ஒரு நாள் அவர் கேட்டார், மாயா, என் மீது ஏன் இவ்ளோ அக்கறை? சிறுமி சொன்னாள், தாத்தா, என் அம்மா சொல்வாங்க, உண்மையான கடவுளை தேடணும்னா நல்லவங்களுக்கு நம்ம எப்பவுமே நல்லது செய்யணும். இந்த வார்த்தைகள் முதியவரின் உள்ளத்தை குலைத்தது. ஒரு நாள் மாயா வரவில்லை. இரண்டாவது நாளும் வரவில்லை. முதியவர் கவலையால் நடுங்கினார். குளிர்ந்த மாடிப்படியில் அமர்ந்து மழையை பார்த்து கொண்டே சிந்தித்தார். அவ்ளோ நல்ல மனசு அந்த குழந்தைக்கு, என்ன பிரச்சனையா இருக்குமோ தெரியல. அவர் பிரார்த்தனை செய்தார். அவர் வாழ்நாளில் அவர் செய்யாத ஒரு பிரார்த்தனை, கடவுளே, அந்த பிஞ்சு குழந்தைய பத்திரமா பாத்துக்கோ.
மூன்றாம் நாளின் காலையில் மாயாவின் அத்தை இந்த முதியவரின் வீட்டுக்கு வந்தார். அவரது கண்கள் சிவந்திருந்தது. அவர் சொன்னார், மாயா நோயால படுத்திருக்கா. அவளை மருத்துவமனையில அனுமதிச்சிருக்கோம். ஆனா உங்களை பத்தி தான் அவ ரொம்ப கவலைப்படுறா. முதியவரின் இதயம் நின்றது போல் இருந்தது. அவர் உடனே மருத்துவமனைக்குச் சென்றார். படுக்கையில் கிடந்த மாயாவை பார்த்ததும் அவரின் கண்களில் நீர் வழிந்தது. மாயா மெதுவாக பார்த்து சொன்னாள், தாத்தா, நான் சீக்கிரம் சரியாயிடுவேன். நீங்க கவலைப்படாதீங்க. அவரது சிறிய கை முதியவரின் கையை பிடித்தது. அந்த ஒரு தனம் கடவுளை உணர்ந்தார் கிருஷ்ணமூர்த்தி. மாயாவின் சிகிச்சை செலவிற்காக முதியவர் தன் ஓய்வூதியம் முழுவதையும் கொடுத்தார். அதை பார்த்த டாக்டர்கள், நர்சுகள், பிற நோயாளிகள் அனைவரும் மனம் பதைத்தனர். சில நாட்களில் மாயா நலமடைந்தாள். அவள் முதியவரின் வீட்டுக்கு ஓடிப்போய் முதியவரை கட்டிப்பிடித்தாள். தாத்தா, நான் திரும்ப வந்துட்டேன் பாத்தீங்களா? அவர் அழுதும் சிரித்தும் அவளை அணைத்துக் கொண்டார். அந்த வீட்டில் அந்த தருணத்தில் கடவுள் இருந்தார். அன்பு செய்பவர்கள், கருணை கொண்டவர்கள், பிறருக்கு துணையாக இருப்பவர்கள், இவர்கள் எல்லாருமே கடவுளின் பாதையில் நடப்பவர்கள். அவர்களின் வாழ்க்கை நிலத்தில் சொர்க்கம் போல நீளும். இந்த கதையில் கடவுளை யாரும் காணவில்லை. ஆனால் அன்பு இருந்தது. அதுதான் கடவுள். அதுதான் வள்ளுவரின் குறளின் சாரமும் கூட. நல்ல மனம் கொண்ட மனிதனின் இதயத்தில் கடவுள் வசிக்கிறார். இதுபோல இன்னொரு குறளோடவும் ஒரு அழகான சிறுகதையோடவும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குணா, நானும் தமிழும் அலைவரிசையிலிருந்து.